வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
வருகின்ற டிசம்பர் 4ந்தேதி மாலை 6 மணிக்கு திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் ஆதிபுரீஸ்வரர் kavasam திறக்கப்படுகிறது. திருவொற்றியூரின் பெருமையாக கருதப்படும் மற்றும் Vadivudaiamman திருக்கோயில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் நடைபெறும் தியாகராஜ சுவாமி 18 திருநடனம் மிக பிரசித்தி பெற்றது. மேலும் பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றிணையும் நாளில் ஒரே சிற்பியால் செய்யப்பட்ட மீஞ்சூர் திருவுடையம்மனை காலை தரிசனமாகவும் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பகல் தரிசனமாகவும் திருமுல்லைவாயில் ஸ்ரீ கொடியுடையம்மனை மாலையும் தரிசிப்பது சிறப்பு. அதுபோன்றே ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் திருவொற்றியூரில் சுயம்பு லிங்கமாக உருவாகியுள்ள ஆதிபுரீஸ்வரர் மேல் சாற்றப்பட்டுள்ள kavasam திறக்கப்பட்டு சுயம்புவான லிங்க வடிவை 3 தினங்கள் பக்தர்கள் தரிசிக்கலாம். இந்த 3 தினங்களை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் ஆதிபுரீஸ்வரர் கவசத்துடன் தரிசனம் தருவார். kavasam இல்லாத ஆதிபுரீஸ்வரர் சுயம்புலிங்கத்தை தரிசிப்பதும் லிங்கத்தின் மேல் சாற்றப்பட்ட தைலத்தை வீட்டிற்கு எடுத்து செல்வதும் சிறப்பானது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் வருகின்ற 4/12/2025 வியாழக்கிழமை அன்று பௌர்ணமி திதி காலை 7:55 முதல் தொடங்குவதை முன்னிட்டு பௌர்ணமி தினமான அன்று மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் kavasam திறக்கப்பட்டு அருள்மிகு ஆதிபுரீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. தொடர்ந்து புனுகு, சாம்பிராணி, தைலாபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்று வரும். அன்று முதல் 6/12/2025 சனிக்கிழமை இரவு 8:30 மணி வரை ஆதிபுரீஸ்வரரை சுயம்புலிங்க வடிவில் தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஆதிபுரீஸ்வரருக்கு சிறப்பு Poojai யாக 4/12/2025 மாலை 6 மணிக்கு kavasam திறந்ததும் முதல் கால தைலாபிஷேகமும் அன்று இரவு 9 மணி அளவில் அர்த்த ஜாம தைலாபிஷேகமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் காலை 9 மணி அளவில் காலசந்தி தைலாபிஷேகமும் முற்பகல் 11:30 மணி அளவில் உச்சிக்கால தைலாபிஷேகமும் மாலை 6 மணி அளவில் சாயாரட்சை தைலாபிஷேகமும் இரவு 9 மணி அளவில் அர்த்த ஜாம தைலாபிஷேகமும் நடைபெறுகிறது. பக்தர்களின் வசதிக்காக சன்னதி தெருவில் பொது தரிசனம் 25 ரூபாய் கட்டணம் மற்றும் 100 ரூபாய் கட்டண சிறப்பு தரிசன வரிசையுடன் முக்கிய பிரமுகர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், கைக்குழந்தையுடன் வரும் பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கு தனி வரிசை என 4 வித வரிசைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய தரமான சாம்பிராணி தைலங்கள் 200 கிராம், 500 கிராம் மற்றும் 1 கிலோ அளவில் திருக்கோயில் மூலம் விற்பனை செய்யப்பட உள்ளது. வெளியிலிருந்து கொண்டு வரும் சாம்பிராணி தைலம் அபிஷேகம் செய்ய ஏற்றுக்கொள்ள இயலாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
kavasam இல்லாத ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரரை பக்தர்கள் தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. சிறப்பான தரிசனத்தை பொதுமக்களும் பக்தர்களும் கண்டு இறையருள் பெற கோயில் நிர்வாகம் சார்பாக துணை ஆணையாளர் மற்றும் தக்கார் ஆர். ஹரிஹரன் மற்றும் உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் KS நற்சோனை வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். கடந்த 2024 நடைபெற்ற kavasam திறப்பில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆதிபுரீஸ்வரரை வணங்கிச் சென்றனர். இந்நிலையில் இவ்வருடம் கூடுதலாக பல லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் தரிசனத்திற்கு வருவார்கள் என்ற கணிப்பில் பக்தர்களின் வசதிக்காக நிழல் கொடை பந்தலுடன் திடீர் மழை ஏற்பட்டால் கூடுதல் உடனடி பந்தல் அமைக்கவும், மாநகராட்சி சார்பில் குடிநீர் டேங்க் வசதியுடன் கோவில் மற்றும் தன்னார்வலர்கள் ஏற்பாட்டில் குடிநீர் பாட்டில் விநியோகிக்கவும், தற்காலிக பாத்ரூம் வசதியுடன் சுகாதார பராமரிப்புக்கு ஏற்ப கோவிலைச் சுற்றி அனைத்து பகுதிகளிலும் பிளீச்சிங் பவுடர் தெளிக்கவும், உடனடியாக குப்பைகளை அகற்றவும், வாகன பார்க்கிங்குக்கு கூடுதல் இடங்களுடன் காவல்துறை அறிவுறுத்தலின்படி தற்போது கோவிலுக்குள் உள்ள 32 CCTV camera, மாடவீதியில் 12 CCTV கேமராக்களுடன் கூடுதலாக 16 CCTV camera அமைத்து காவல்துறையுடன் இணைந்து சமூக விரோதிகளை கண்டறியும் பேஸ் டிடெக்டர் அமைக்க உள்ளதாகவும், தன்னார்வலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதம் உள்ளிட்ட அன்னதானங்களை சன்னதி தெருவில் வழங்குவதை தவிர்த்து மற்ற தெருக்களில் வழங்க ஏற்பாடு செய்வதாகவும், பக்தர்கள் சிரமமின்றி காலதாமதமின்றி சுவாமியை தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய இருப்பதாக 19/11/2025 கோவிலில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் KS நற்சோனை தெரிவித்துள்ளார். முன்னதாக 18/11/2025 kavasam திறப்பை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடல் கூட்டத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையாளர் ஜே முல்லை, தியாகராஜ சுவாமி கோயிலின் உதவி ஆணையர் நற்சோனை, திருவொற்றியூர் காவல்துறை ஆய்வாளர் ரஜினிஷ், 1வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் 1வது வட்ட திமுக செயலாளர் மு. சிவக்குமாருடன் பிற துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.